ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் பதினான்கு நோன்புகளை நிறைவேற்றியவர்களாக நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா மீதமுண்டான நோன்பை நோற்பதற்கு உண்டான உடல் ஆரோக்கியத்தையும் இன்னும் அமல்களை செய்வதற்கு உண்டான மன அமைதியையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் தஆலா கூறி காட்டியிருக்கின்றான். அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வத்-தைரு ஸாஃபாத் குல்லுன் கத் அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹஹு வல்லாஹு அலீமும் பிமா யஃஅலூன். அலம் தர அன்னல்லாஹ, நபியே நாயகமே நீங்கள் பார்க்கவில்லையா, அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களில் உள்ள அனைத்தும் பூமிகளில் உள்ள அனைத்தும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதை நீங்கள் பார்க்கவில்லையா? வத்தைரு சாஃபாத், இன்னும் ரெக்கைகளை விரித்து பறக்கக்கூடிய பறவைகள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதை நீங்கள் பார்க்கவில்லையா? குல்லுன் கத அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹஹு, அதனுடைய தொழுகையையும் அதனுடைய தஸ்பீஹையும் அது அறிந்து கொள்கின்றது. வல்லாஹு அலீமும் பிமா யஃஅலூன், அல்லாஹு தஆலாவாகிறவன் அவைகள் எதை செய்கின்றதோ அந்த ஒன்றையும் அல்லாஹ் அறிபவனாக இருக்கின்றான் என்ற என்பதாக குர்ஆனிலே இருக்கின்றது. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களாகிய நம்மினுடைய ஒரு எண்ணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே அல்லாஹு தாலாவை தஸ்பீஹ் செய்வதும் அல்லாஹு தாலாவை வணங்குவதும் அல்லாஹு தாலாவை தொழுவதும் மனிதர்கள் மட்டும்தான் என்று நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவ்வாறு கிடையாது. அல்லாஹு தாலாவால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்றது, அல்லாஹுவை தொழுகின்றது, அல்லாஹுவை வணங்குகின்றது. அல்லாஹு தாலாவினுடைய அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு அது நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹு தாலா அதையும் குர்ஆனிலே ஏராளம் ஏராளமான ஆயத்துக்களிலே கூறி காட்டியிருக்கின்றான். ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுகின்றான், அவலம் யரவு இலா மா ஹலகல்லாஹு மின் ஷைஇன் யதஃபய்யஉ ஸிலாலுஹு அனில் யமீனி வஷ்ஷமாயிலி சுஜ்ஜத்தன் லில்லாஹ் வஹும் தாஹிரூன் என்பதை அல்லாஹ் கூறி காட்டியிருக்கின்றான். என்ன என்று சொன்னால், அவலம் யரவு, நபியே நாயகமே நீங்கள் பார்க்கவில்லையா, இலாமா ஹலகல்லாஹு மின் ஷைஇன் யதஃபய்யஉ ஸிலாலுஹு, அல்லாஹு தஆலாவால் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றிற்கும் நிழல் இருக்கின்றது. யதஃபய்யஉ ஸிலாலுஹு, நிழல் இருக்கின்றது. அது வலதுபுறமும் சாயும் இடதுபுறமும் சாயும். எதற்காக வேண்டி தெரியுமா? எதற்காக வேண்டி தெரியுமா? அல்லாஹு தாலா அடுத்து கூறுகின்றான், சுஜ்ஜத்தல் லில்லாஹ், அல்லாஹு தாலாவை சுஜூது செய்வதற்காக வேண்டிதான் அது வலதுபுறமும் இடதுபுறமும் சாய்கின்றது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான் என்று சொன்னால், நிழலும் கூட அல்லாஹு தாலாவை வணங்குகின்றது, அல்லாஹு தாலாவை சுஜூது செய்கின்றது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லும் பொழுது, வ இம்மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, உலகத்தில் உள்ள அனைத்து படைப்புகளும் அல்லாஹு தாலாவை தஸ்பீஹ் செய்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான் என்று சொன்னால், எல்லா படைப்புகளும் அது அல்லாஹு தாலாவை வணங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. எப்படி வணங்குகின்றது? அது எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி வணங்குகின்றது. அது நம்மளுக்கு தெரிவதில்லை. அது வணங்க வேண்டிய விதத்தில் அது வணங்கிக் கொள்கின்றது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். வலா கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹும் என்பதும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான். என்னவென்று சொன்னால், அவைகள் தஸ்பீஹ் செய்வதை நீங்கள் விளங்கவும் மாட்டீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான் என்று சொன்னால், அந்த அளவிற்கு உலகத்தில் உள்ள அனைத்து படைப்புகளும் அல்லாஹ் தாலாவை வணங்குகின்றது. அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தடவை சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், சூரியன் மறைகின்ற நேரத்திலே சூரியன் மறைகின்ற நேரத்திலே அது எங்கே செல்கின்றது தெரியுமா? அது எங்கே செல்கின்றது தெரியுமா என்று சஹாபாக்களிடத்திலே கேட்ட பொழுது சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், லா அதிரி யா ரசூலல்லாஹ், லா அதிரி, அல்லாஹ் வ ரசூலுஹு அஅலம் என்பதா சஹாபாக்கள் சொன்னார்கள். எனக்கு எங்களுக்கு தெரியாது, அல்லாஹும் ரசூலும் தான் அதை அறிவார்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் சொல்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், சூரியன் சூரியன் மறைகின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலாவினுடைய அர்ஷிற்கு கீழே அது செல்லுமாம். சூரியன் மறைகின்ற நேரத்தில் அல்லாஹ் தஆலாவினுடைய அர்ஷிற்கு கீழே சென்று அல்லாஹ் தஆலாவிற்கு சுஜூது செய்து சுஜூது செய்து சுஜூது செய்து கொண்டிருக்கும். எந்த எது வரைக்கும் என்று சொன்னால், அடுத்த நாள் அடுத்த நாள் அல்லாஹ் தஆலா நீ திரும்பி செல் என்று சொல்கின்ற வரைக்கும் அந்த சூரியன் அல்லாஹ் தஆலாவிற்கு சுஜூது செய்து கொண்டே இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள், நாங்கள் ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணத்திலே இருந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. அந்த தண்ணீரை எடுத்து வருவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டார்கள். நாங்கள் தண்ணீரை தேடினோம். கடைசியில் எந்த அளவிற்கு தண்ணீர் கிடைத்தது என்று சொன்னால், ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தண்ணீர் கிடைத்தது. நாங்கள் அதை ரசூலுல்லாஹ் இடத்திலே கொண்டு வந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முஅஜிஸா, அவர்களுடைய அற்புதத்தின் காரணமாக அவர்களுடைய முபாரக்கான கையை அந்த பாத்திரத்திற்குள் வைத்தார்கள். அந்த கையில் இருந்து தண்ணீர் பொங்கி வந்தது என்பதாக அந்த ஹதீஸை அறிவித்து அடுத்ததாக அந்த ஹதீஸிலே கூறி காட்டுகின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த நேரத்திலே நாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்தது, அதை நாங்கள் கேட்டோம் என்பதாக இந்த ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சாப்பிடக்கூடிய உணவும் கூட அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்தது என்பதை.
இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தை கடந்து செல்வார்கள். ஒரு கூட்டத்தை கடந்து செல்வார்கள். அப்பொழுது அந்த கூட்டத்தில் அனைவரும் தங்களுடைய வாகனமான ஒட்டகத்திலே அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பயணம் செய்யும் பொழுது அந்த ஒட்டகத்திலே அழகிய முறையில் அழகிய முறையில் பயணம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் பயணம் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த ஒட்டகத்திலிருந்து இறங்கி கீழே நின்று கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் அந்த ஒட்டகத்தில் அமர்ந்து வெட்டி கதை பேசாதீர்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கூறி காட்டுகின்றார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த ஒட்டகம் இருக்கின்றது அல்லவா, நீங்கள் அந்த செல்கின்ற வாகனம் இருக்கின்றது அல்லவா, அது நீங்கள் தஸ்பீஹ் செய்வதை விட விடவும் அதிகமாக அதிகமாக அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. அதனால் அதன் மீது உட்கார்ந்து நீங்கள் வெட்டி கதை பேச வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது, தவளையை நீங்கள் அடித்துக் கொள்ளாதீர்கள், தவளையை நீங்கள் அடித்துக் கொள்ளாதீர்கள். ஏனென்று சொன்னால் அதனுடைய சப்தமும் அதுவும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதுதான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு உலகத்தில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை. இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபூர்களை கடந்து செல்வார்கள். அந்த இரண்டு கபூர்களிலும் இரண்டு கபூர்வாசிகளும் அதிகமாக வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துவிட்டு ஒரு மரத்திலிருந்து கிளையை உடைத்து, ஈரமான ஒரு கிளையை உடைத்து, அந்த ஒரு கிளையில் இரண்டாக அதையும் உடைத்து ஒரு கபரிலே ஒன்றையும் இன்னொரு கபரிலே மற்றொன்றையும் வைத்துவிட்டு சொல்லுவார்கள், இந்த கிளை காய்கின்ற வரைக்கும் அந்த கபூர்வாசிகளுக்கு வேதனை குறைக்கப்படும் என்று சொல்லிவிட்டு அதற்கு விளக்கம் கூறி காட்டுவார்கள். ஏனென்று சொன்னால் அது ஈரமாக இருக்கின்ற வரை அது அல்லாஹு தாலாவை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றது. அதனால் அது அந்த தஸ்பீஹின் காரணமாக கபூர்வாசிகளுக்கு வேதனை குறைக்கப்படுகின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி உலகத்தில் உள்ள அனைத்தும் அல்லாஹு தாலாவை தஸ்பீஹ் செய்கின்றது, வணங்குகின்றது. ஆனால் இந்த உலகத்தில் உள்ள உயர்ந்த படைப்பான மனிதர்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றோமா, வணங்குகின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் அல்லாஹ் கூறி காட்டும் பொழுது ஒரு இடத்திலே கூறி காட்டுகின்றான், நபியே நாயகமே, வானத்தில் உள்ள அனைத்தும் பூமியில் உள்ள அனைத்தும், சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் மலைகளும் மரமும் அனைத்தும் எனக்கு சுஜூது செய்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லிவிட்டு மனிதர்களை சொல்லும் பொழுது மட்டும் அல்லாஹு தஆலா மனிதர்களில் பெரும்பாலானோர் சுஜூது செய்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான் என்று சொன்னால், அப்போ மீதம் உண்டானவர்கள் நாம் யோசிக்க வேண்டும், பலகீனமானவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக அல்லாஹு தாலாவை அதிகம் அதிகம் வாழ் வாழ்நா வாழ்நாட்களில் அதிகம் அதிகம் அல்லாஹு தாலாவை தஸ்பீஹ் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.